ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பேசலாம். ஃபஸ்ட்டு லைக் போட்டிருக்கீங்க, வாங்க பேசலாம். கமெண்ட் பண்ணுங்க. கொஞ்சம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மணி மணி, உங்களை எனக்கு யாருன்னு தெரியாதே மணி. தெரிஞ்சவங்க கூட மட்டும்தான் பேசுவேன். வணக்கம் அக்கா. வாங்க வாங்க ராயல் கிங்கு, வணக்கம். லைக் போட்டுட்டீங்களா? Thank you. எங்கேருந்து பேசுகிறீங்க ராயல் கிங்கு? நல்லா பேசுங்க, நல்லதே பேசுங்க, நல்லதை மட்டுமே பேசுங்க. நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். டீ காஃபி சாப்பிட்டேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நான் உங்களை என்ன ஊருன்னு கேட்கவே இல்லை, சொல்லிட்டீங்க. அப்ப நம்ம எந்த ஊருன்னு தெரிஞ்சுதான் வந்திருப்பீங்களோ? நான் எந்த ஊரு ராயல் கிங்கு? நீங்க சிவகங்கையா? நான் தென்காசி. நீங்க எப்படி இருக்கீங்கன்னா நல்லா இருக்கேன் அக்கா. நான் தென்காசி ராயல் கிங்கு. நான் தென்காசி. ரெண்டாவது லைக் யாரோ போட்டிருக்கீங்க, வாங்க பேசலாம். ஹாய் அஜி அம்மா, இனிய மாலை வணக்கம். மாலை வணக்கம் தங்கம். நான் திருநெல்வேலி, நாங்க தென்காசி மாவட்டம் ஆலங்குளம். இனிய மாலை வணக்கம் ஜிஜி மோகன் கோவில்பட்டி சார். வாங்க சார், வாங்க சார், வணக்கம் சார். ராயல் இனிய மாலை வணக்கம் அப்படின்னு சொல்றாங்க. அஜி அக்கா வணக்கம். அஜிமா வாங்க வாங்க, வணக்கம். சாப்பிட்டீங்களா? கொஞ்சம் லைக் போட்டு விடு அஜிமா. மோகன் சார் கொஞ்சம் லைக் போடுங்க. ராயல் கிங் தம்பி வணக்கம். எப்படி எப்படி சொல்றாங்க பாருங்க. மோகன் ஐயா வணக்கம். நல்ல சிவகங்கைன்னு சொன்னீங்க, அப்புறம் திருநெல்வேலின்னு சொல்றீங்க. மாத்தி மாத்தி பேசாதீங்க.